பொதுவா இந்த மருத்துவத்துறையை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் நிறைய அட்வான்ஸ்டான டெக்னாலஜிஸ்லாம் வந்துட்டே தான் இருக்கு. ஆனா அதுக்கே சவால் விடுற வகையிலையும் நிறைய ஷாக்கிங்கான சம்பவங்களும் நடந்துட்டு தாங்க இருக்கு. இதுல குறிப்பா குழந்தைங்க வித்தியாசமா பிறக்கிறாங்க. அந்த வகையில ரெட்டை குழந்தைங்க, ரெண்டு தலையோட இருக்க குழந்தைங்க, நிறைய வித்தியாசமான தோற்றத்தோட குழந்தைங்க பிறந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நிறைய நியூஸ்ல எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அந்த வகையில சைனால 10 சென்டிமீட்டர் வாலோட ஒரு குழந்தை பிறந்திருக்கு. இதுல ரொம்பவே அதிர்ச்சியான ஒரு விஷயம் என்னன்னா, அந்த வாலை அகற்றவே முடியாது அப்படின்னு டாக்டர்ஸ்லாம் திட்டவட்டமா சொல்லியிருக்காங்களாம். இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் ஏன் இப்படி நடந்துச்சு, இதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்ற இந்த ஒரு கேள்விதான் எல்லாருக்குமே வரும். அதாவது சைனால இருக்க ஹாங்ஸோ குழந்தைகள் மருத்துவமனையை சேர்ந்த குழந்தை நரம்பியல் அறுவை சிகிச்சை துணை தலைமை மருத்துவர் டாக்டர் லீ, இவரு வாலோட பிறந்திருக்க இந்த குழந்தையோட வீடியோவை சோசியல் மீடியால ஷேர் பண்ணிருக்காரு. அதே நேரத்துல டெதர்டு ஸ்பைனல் கார்டு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கண்டிஷன் தான் இதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு டாக்டர்ஸ்லாம் சொல்றாங்க. முதுகுத்தண்டு வழக்கத்துக்கு மாறா சுத்தி இருக்க திசுக்களோட இணைக்கப்படுறப்போ முதுகுத்தண்டோட அடிப்பகுதியில இந்த நிலை உருவாகுது. இதுல எந்தவித அசைவுமே இருக்காது அப்படின்னு டாக்டர்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க. சைனால 4 இன்ச், அதாவது 10 சென்டிமீட்டர் வாலோட பிறந்திருக்க இந்த குழந்தையோட வாலை எப்படியாவது அகற்றிருங்க அப்படின்னு டாக்டர் கிட்ட அந்த குழந்தையோட பெற்றோர்கள்லாம் கேட்டிருக்காங்க. ஆனா அறுவை சிகிச்சை செய்யவே முடியாது அப்படின்னு டாக்டர்ஸ்லாம் மறுத்துட்டாங்களாம். ஏன்னா இந்த வால் குழந்தையோட நரம்பு மண்டலத்தோட இணைக்கப்பட்டிருக்கதால அதை அகற்றி எடுக்கிறது அப்படின்றது குழந்தைக்கு தான் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். ஒரு குழந்தை வாலோட பிறக்கிறது ரொம்ப புதுசான ஒரு விஷயம் இல்லைங்க. ஏற்கனவே தென் அமெரிக்கால கயானால கடந்த ஜூன் மாசம் வாலோட பிறந்த 10 நாட்களே ஆன குழந்தைக்கு அறுவை சிகிச்சை மூலமா டாக்டர்ஸ்லாம் அந்த வாலை அகற்றி இருக்காங்க. அப்படியே பிளாஷ்பேக் போய் பார்த்தோம்னா, கடந்த 2023வது வருஷம் பிப்ரவரி மாசம் brazil நாட்டில் இருக்க ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு. 10 மாசம் வயிற்றுல இருந்து சரியான எடையோட ரொம்ப ஆரோக்கியமா தான் அந்த குழந்தை இருந்திருக்கு. ஆனா அந்த குழந்தையோட முதுகுக்கு கீழே இருக்க பகுதியில 6 சென்டிமீட்டர் நீளத்தோட ஒரு வால் இருந்திருக்கு. இதை பார்த்த டாக்டர்ஸ்க்கு பயங்கரமான ஆச்சரியம். ஏன்னா உலக அளவுல ஒரு சில குழந்தைங்க வாலோட பிறந்திருந்தாலும் brazil நாட்டுல இப்படி ஒரு குழந்தை பிறக்கிறது இதுதான் முதல் முறையா இருந்துச்சு. இது பத்தி டாக்டர்ஸ்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரியான குழந்தை பிறக்கிறது ரொம்ப அரிதான விஷயம். இதுக்கு ஸ்பைனா பிஃபிடா அப்படின்னு பேரு. முதுகுத்தண்டு வளர்ச்சி அடையாம இருந்தா அதுல ஒரு இடைவெளி உருவாகும். அந்த கேப்ல தான் வால் உருவாகுது அப்படின்னு டாக்டர்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த சம்பவம் மட்டும் இல்லைங்க, கடந்த 2022வது வருஷம் mexicoல ஒரு பெண் குழந்தை ரொம்ப அரிதான 5 சென்டிமீட்டர் நீளம் இருக்கக்கூடிய வாலோட பிறந்திருக்கு. இப்போ சைனால 10 சென்டிமீட்டர் வாலோட பிறந்திருக்க இந்த குழந்தையோட வாலை அகற்ற முடியாது அப்படின்னு டாக்டர்ஸ்லாம் சொல்லியிருக்கிறது தான் எல்லாருக்குமே அதிர்ச்சியை கொடுத்திருக்கு.